ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ வந்து பாருங்க சாமி, நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அச்சங்கோவிலில் தான் இருக்கோம். அச்சங்கோவில்னா இது வந்து ஐயப்பனோட கோவில். ஐயப்பன் வந்து 5 அவதாரம் எடுத்திருக்காரு. அதில் முதல் அவதாரமான நம்ம அச்சன்கோவில் ஐயப்பன் வந்து திருமண கோலத்தில் இருக்கார். எல்லா சாமிகளும் வந்து ஐயப்பனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதில் வந்து 5 அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா? அதில் வந்து முதல் அவதாரமான அச்சங்கோவிலில் வந்து 2 மனைவியோடு வந்து திருமண கோலத்தில் இருக்கார். நம்ம திருமணம் ஆகாத சாமிமார்களுக்கெல்லாம் வந்து நம்ம அச்சன்கோவில் ஐயப்பன் வந்து திருமண வரத்தை தந்து அருள்வார் அப்படின்றது இந்த கோயிலோட அர்த்தமாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம அச்சங்கோவிலில் வந்து அரசனாக அமர்ந்திருக்காரு. வருகிற பக்தர்களுக்கெல்லாம் அருளாசி தந்து நல்வழியை காட்டுவார். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
2 மணி நேரம் தான். 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஏமாவா?
மாலை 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 சாமிகளா மாலை மாலைகள் வாங்கிக்கோங்க. மாலை பூ மாலை பூ மாலை.
சாமி சரணமையப்பா. அச்சன்கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தாவினுடைய பொற்குழந்தைகளுக்கு அன்னதான பகவானுக்கு ஐயப்ப.
இப்போ வந்து பாருங்க சாமி, நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா ரெண்டாவது அவதாரமான நம்ம ஆரியங்கா ஐயப்பன் அந்த கோயிலில் தாங்க இருக்கோம்.
முன்ன வந்து வந்தோம். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்க. சரி உங்ககிட்ட பேசினுக்கிறோம்.
இங்கே வந்து ஓடுகிற ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து மனைவியோடு வந்து அமர்ந்திருக்காரு. இவரும் வந்து திருமண கோலத்திலே வந்து அமர்ந்திருக்காரு.
பகவானை எனக்கு டைமே உண்டு சாமி.
இந்த ஆரியங்கா ஐயப்பனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து கொடுப்பார் அப்படின்றது இந்த ஆரியங்கா ஐயப்பனோட உள்ள அர்த்தமாகும்.
அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன் பகவானே. சாமி சொன்னால் அந்த ஐயப்பன் இந்த இடத்துல வச்சுக்கோங்க.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஆமாம் சாமி, 5ஆம் தேதி தானே அங்கே இருக்கிற தெலுங்குக்காரங்க பூரா 5ஆம் தேதி தானே வருவாங்க வெளியே.
இப்போ வந்து பாருங்க சாமி, நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா மூணாவது அவதாரமான குளத்துப்புழை பாலகன் இந்த இடத்துல வந்து பாருங்க, நம்ம ஐயப்பன் வந்து ஓடுகிற ஆற்றுல வந்து மீன் உருவத்தில் இருக்காரு. நம்ம குழந்தை இல்லாத சாமிமார்களுக்கு வந்து குழந்தை வரத்தை தந்து அருளுவார். அதுக்காக தான் வந்து இந்த ஐயப்பனோட பேர் வந்து குளத்துப்புழை பாலகன் அப்படின்னு பேர். நம்ம சபரிமலை போகிற ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு வேண்டுதல் தான், நம்ம வந்து ஐயப்பனுக்கோசரம் தான் வந்து நம்ம மாலை போடுறோம். நம்ம ஐயப்பனோட 5 அவதாரத்தையும் வந்து நீங்களும் வந்து பாருங்கள்.
நம்ம 5 அவதாரத்தமான அந்த கோயிலுங்களில் வந்து நீங்களும் வந்து சாமி கும்பிட்டு போங்க.
மழை பெஞ்சா சாமி? நைட்டு மழை பெஞ்சு தான் வந்துச்சு. அங்கே கடைக்கார ஒருத்தர் கேட்டேன்,
உங்களுக்கு எல்லாம் வந்து நல்லதே நடக்கும். பாருங்கள், இந்த ஆற்றுல தான் வந்து ஐயப்பன் வந்து மீன் உருவத்தில் இருக்கார். நாங்கள் வந்து கன்னிசாமியாக இருந்து வரும்பொழுதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஒரு மீன் வந்து 5 கிலோ 10 கிலோ சைஸுக்கு வந்து இந்த ஆற்றுல வந்து இருக்கும்.
நேற்றுலாம் தண்ணியே இல்லையா? வறண்டு போயிருந்துச்சான்.
நாங்கள் இங்கே வந்துட்டு பாருங்கள், இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு வந்து நம்ம வந்து அவல் பொறி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மீனுக்கு வந்து நம்ம கையால் ஊட்டலாம். பாருங்கள், இதுதான் வந்து நம்ம ஐயப்பனோட வீடு, குளத்துப்புழை பாலகனோட வீடு. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, இந்த குளத்துப்புழை பாலகனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இந்த ஐயப்பன் வந்து அருளாசி வழங்கி நல்வழியை காட்டுவார். இந்த வீடியோவில் வந்து பாருங்கள் சாமி, நம்ம ஐயப்பனோட 3 அவதாரம் மட்டும்தான் போட்டிருக்கோம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து 4வது வீடான நம்ம 4வது அவதாரமான எரிமேலி ஸ்ரீ தர்மசாஸ்தா வந்து அது தனியாக வீடியோ போட்டிருக்கோம். நம்ம 5வது அவதாரமான நம்ம சபரிமலையில் நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கார், அதுவும் வந்து நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், நீங்களும் போய் பாருங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
பிடிக்காத்த மந்திரத்திங்கள் தൃങ്കല குன்றும் தளர்த்தினால் உனக்கு
இந்த இடத்துல வந்து பாருங்க சாமி, நம்ம குழந்தை இல்லாத வந்து சாமிகள் வந்து இந்த மாதிரி வந்து தொட்டில் கட்டிட்டு நம்ம ஐயப்பனை வந்து மனசார நினச்சிட்டு நல்லபடியாக வந்து குழந்தை பிறந்தா நான் வந்து சபரிமலைக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த இடத்துல வந்து தொட்டில் கட்டிட்டு போனால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது இந்த கோயிலோட ஐதீகமாகும். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, குளத்துப்புழை பாலகனே சரணம் ஐயப்பா. இந்த ஆற்றுல வந்து பாருங்க சாமி, நம்ம ஐயப்பன் வந்து குழந்தை உருவத்தில் மீன் உருவத்தில் இருக்காரு. நம்ம வருகிற பக்தர்கள் எல்லாம் வந்து நம்ம ஐயப்பனை வந்து மனசார நினச்சிட்டு அவல் பொறி வந்து இந்த மீனுக்கு வந்து நம்ம போட்டு போனோமா நம்ம வந்து நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நாங்கள் வந்து பாருங்க சாமி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஐயப்பா பக்தர் குழு. இவர் தான் வந்து பாருங்க சாமி, இவர் தான் வந்து எங்கள் குருசாமி.
காருகுரு.